கரூர் மாவட்டம் மண்மங்கலம் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் ரொம்ப நாளாக ஒரு பழக்கம் இருந்தது. எது? சொந்தமாக சாராயம் காய்ச்சி குடிக்கிற பழக்கம் தானே அப்படிங்கிறீங்களா? அதுதான் இல்லை. ஏன்னா சொந்தமாக சாராயம் காய்ச்சி குடிக்கிற பழக்கம்ங்கிறது தமிழ்நாட்டோட எல்லா மாவட்டங்கள்லையும் தான் இருந்தது, இப்பயும் இருக்குது. நான் சொல்றது வேற, இது டோட்டலாக வேற மேட்ரு. என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுங்க. அதாவது அந்த ஊரில் ஒரு நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாமியார் ஒருத்தர் இருந்து இறந்து போயிருக்கிறாரு. அவருக்கு அங்கேயே சமாதியும் கட்டியிருக்கிறாங்க. அப்புறமா இறந்து போன அந்த சாமியாரை கடவுளாவும் அவரோட சமாதியை கோயிலாவும் நினைச்சு வழிபட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கூடவே ஒவ்வொரு வருஷமும் அந்த சாமியாரோட நினைவு நாள் வரும்போதெல்லாம் அந்த மக்கள்லாம் அங்க போய் வழிபாடு நடத்திட்டு அப்புறமா மற்றவங்க சாப்பிட்ட எச்சி இலையில படுத்து உருள்றத ஒரு வழிபாட்டு முறையாவே செஞ்சிருக்கிறாங்க. அப்படி செஞ்சா அவங்களோட ஆன்மீக பலம் கூடுங்கிறது அந்த மக்களோட நம்பிக்கை. அந்த ஊர்ல இருக்கிற இந்த எச்ச இலையில படுத்து உருள்ற இந்த பழக்கத்தை எதிர்த்து ஒருத்தர் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாரு. ஒரு மெச்சூரான சொசைட்டில, ஒரு நாகரிகம் அடைஞ்ச சமூகத்துல இப்படி மக்கள்லாம் எச்ச இலையில படுத்து உருள்றதுங்கிறது சரியான ஒரு விஷயமா தெரியல, இதை தடை பண்ணணும்னு அவர் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாரு. கோர்ட்டும் ஆமாமா இவர் சொல்றது சரிதான், பழக்க வழக்கம்ங்கிற பேர்ல பைத்தியகாரத்தனத்தை எல்லாம் அனுமதிக்க முடியாது, இதை தடை பண்ணணும்னு ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. இது நடந்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. அதுக்கப்புறமா அதே ஊரை சேர்ந்த இன்னொருத்தர் இல்ல இல்ல இது எங்களோட உரிமை சம்பந்தப்பட்ட விஷயம், இதை தடை பண்றதுக்கெல்லாம் யாருக்கும் உரிமை கிடையாது, இது எங்களோட பழக்க வழக்கம் பாரம்பரியம், அதனால அந்த தடையை நீக்கணும்னு கோர்ட்டுக்கு போயிருக்கிறாரு. இந்த தடவையும் கோர்ட்டு ஆமாமான் இருக்குது. ஆமாமா அவர் சொல்றது சரிதான், அது அவங்களோட அடிப்படை உரிமை சார்ந்த பிரச்சனை, அது மத சம்பிரதாயம், அதை தடை பண்றதுக்கெல்லாம் எவனுக்கும் உரிமை கிடையாதுன்னு அந்த தடையை நீக்கிட்டாங்க. இந்த வருஷம் மறுபடியும் மக்கள் அந்த ஊர்ல எச்சலையில படுத்து உருண்டுருக்கிறாங்க. இது ஒரு பேசு பொருளாக இருக்குது. கோர்ட்டோட தீர்ப்பு சரியா தப்பான்னு இது ஒரு விவாதத்தை கிளப்பி விட்டுருக்குது. ஆக்சுவலா கோர்ட்டோட தீர்ப்பு சரிதான், அது அவங்களோட ஃபண்டமெண்டல் ரைட்டு தான், சம்பிரதாயங்களை ஃபாலோ பண்ற உரிமை எல்லாத்துக்கும் இருக்குது தான், அதுல தலையிடுற உரிமை யாருக்கும் கிடையாது தான். ஆனா இதுல நாம நம்மளோட ஒப்பீனியனை சொல்றதுக்கு உண்டான பரிபூர்ண உரிமை இருக்குது. ஏன்னா இப்படி எச்சலையில படுத்து உருள்றதுங்கிறது இவங்க இவங்க வீட்டுக்குள்ள கதவை சாத்திக்கிட்டு செய்யற விஷயம் இல்ல. ஆக்சுவலா கதவை சாத்திக்கிட்டு நாம எல்லாருமே நம்ம வீட்டுக்குள்ள படுத்து உருள்றோம் தான். ஆனா இது அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி கிடையாது. அவங்க பப்ளிக்கா தான் உருள்றாங்க, பல பேர் பார்க்கிற மாதிரி பப்ளிக்கா தான் அவங்க உருள்றாங்க. அதனால இதுல நாம நம்மளோட ஒப்பீனியனை சொல்ற உரிமை நமக்கு கண்டிப்பா இருக்குது, சொல்லுவோம். பொதுவா நம்ம ஊர்ல கடவுளின் பேராலையும் சாஸ்திரம் சம்பிரதாயம் முன்னோர்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க, கலாச்சாரம் பண்பாடு ஈரம் வெங்காயம் மரபு மயிறு இதன் பேராலையெல்லாம் சொல்லப்படுற விஷயங்கள்ல ரெண்டு முக்கியமான மேட்டர்கள் இருக்குது. ஒன்று, அடுத்தவங்களை நேரடியாக டிஸ்டர்ப் பண்றது, கலாச்சாரம் பண்பாடு பழக்க வழக்கம்ங்கிற பேர்ல அடுத்தவங்களை நேரடியாக டிஸ்டர்ப் பண்றது. ரெண்டாவது, அடுத்தவங்களை நேரடியாக டிஸ்டர்ப் பண்ணாம அவங்களே அவங்களுக்குள்ள டிஸ்டர்ப் பண்ணிக்கிறது. இதுல இந்த மொத மேட்டர்கள் தான் ஜாதியை தீண்டாம உடன்கட்டை ஏறுதல், பெண்களுக்கு மறுமண உரிமையை மறுக்கிறது, குழந்தை திருமணம், பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாதுங்கிறது, கல்வி உரிமை கிடையாதுங்கிறது, இது எல்லாமே இந்த மொத வகையில தான் வரும். இதை பத்தியெல்லாம் பேசுறதுக்கே ஒண்ணும் இல்லை. இதையெல்லாம் இமீடியட்டா சட்டம் போட்டு தடுத்து தான் ஆகணும். அப்படிதான் தடுத்தாங்க. ஏன்னா இந்த பழக்க வழக்க கூந்தெல்லாம் அடுத்தவங்களை நேரடியாக டிஸ்டர்ப் பண்றது. அதனால இதுல பேசுறதுக்கே ஒண்ணும் இல்லை. இமீடியட்டா சட்டம் போட்டு இதையெல்லாம் காலி பண்ணணும். அப்படிதான் செஞ்சாங்க. இன்னைக்கு தேதிக்கெல்லாம் உடன்கட்டை ஏறுறதுங்கிறதெல்லாம் எங்களோட கலாச்சாரம், பழக்க வழக்கம், நாங்கள் காலங்காலமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். அதனால புருஷன் செத்த உடனே பொண்டாட்டியும் தூக்கி அந்த தீயில போடணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எவனாவது வந்தான்னா அவ்வளவுதான், இமீடியட்டா பல்ல கழட்டி கையில் கொடுத்துருவாங்க. அவன் கம்பிகளுக்கு பின்னாடி தான் அவனோட கலாச்சாரத்தை காலத்துக்கும் காப்பாத்திக்கிட்டு இருக்கணும். இதுல இந்த அடுத்தவங்க சாப்பிட்ட இலையில படுத்து உருள்ற இந்த பழக்க வழக்கமெல்லாம் ரெண்டாவது வகையில தான் வரும். இது மட்டும் இல்லாம கம்பியை எடுத்து கடவாயில சொருவிக்கிறது, கடவுளை பார்க்கறதுக்காக பல கிலோமீட்டர்கள் நடந்தே போறது, படுத்து படுத்து எஞ்சி எந்திரிச்சு போறது, மாட்டு மூத்திரம் குடிக்கிறது, இது எல்லாமே இந்த ரெண்டாவது வகையில தான் வரும். ஏன்னா இது அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணாத, அவங்க அவங்களையே ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிக்கிறது. இதுக்கெல்லாம் சட்டம் போட்டு தடுக்க தேவையில்லை. அவங்க பண்றது பைத்தியகாரத்தனம்னு மென்மையா, ரொம்ப மென்மையா பேசி புரிய வச்சாலே போதும். அடே கூமுட்ட, ஏன்டா இப்படி கிறுக்கு கூந்தல் தனமா நடந்துக்கிறீங்க அப்படின்னு காயம் வெளியே தெரியாத மாதிரி மென்மையா, ரொம்ப மென்மையா ஊமை குத்தா குத்தி அவங்களுக்கு புரிய வச்சாலே போதும், அவங்க அதை கைவிட்டுருவாங்க, அதுல இருந்து வெளியே வந்துருவாங்க. இப்படி காயம் வெளியே தெரியாத மாதிரி ஊமை குத்தா குத்தியே நம்ம ஆளுகளை திருத்தினதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நம்ம ஊர்ல பேருக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஜாதி பேரை எடுத்தாங்க பாத்தீங்களா, அதை சொல்லலாம். ஜாதி பேரை பின்னாடி போட்டுக்கிறதுக்கு அப்பயும் சரி இப்பயும் சரி எந்த தடையும் கிடையாது. சட்ட ரீதியா அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கு யாரு வேணும்னாலும் அவங்களோட ஜாதியை அவங்க பேருக்கு பின்னாடி போட்டுக்கலாம். ஆனா தமிழ்நாட்டில் தப்பி தவறி கூட எவனும் அந்த வேலையை செய்ய மாட்டான். ஏன்னா வாங்கின குத்த அப்படி அந்த காலத்துல அடே ஆண்ட பரம்பரை அடிமைகளா, உங்க பேருக்கு பின்னாடி ஜாதியெல்லாம் போட்டுக்காதீங்கடா, அது அசிங்கம்டா, அது கேவலம்டா அப்படின்னு சொன்ன போதெல்லாம் எவனும் கேட்கலையே. இதை சொல்றதுக்கு நீ யாரு? என் ஜாதி பேரை என் பேருக்கு பின்னாடி போட்டுக்கிறேன், அது என் உரிமை, அதை போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? அதை தடுக்கிறதுக்கு நீ யாரு அப்படின்னு முறுக்கிட்டு தான் நின்னாங்க. அப்புறம் அவனுங்களை குனிய வச்சு வாயை பொத்தி கும்மாங்குத்து குத்தி ஒரு மாதிரி மென்மையா, ரொம்ப மென்மையா தான் புரிய வச்சாங்க. அடே கூமுட்டைகளா, உங்க ஜாதி பேர் தாண்டா, உங்க பேருக்கு பின்னாடி தாண்டா போட்டுக்கிறீங்க, அதையெல்லாம் யாரும் இல்லைன்னு சொல்லலடா. ஆனா நம்ம ஊர் ஜாதி சிஸ்டம்ங்கிறது எப்படி இருக்குது? எல்லா ஜாதிக்காரனாலையும் அவன் பேருக்கு பின்னாடி அவன் ஜாதியை போட முடியிற நிலைமையிலேயா இருக்குது. நீங்க செலக்டிவா ஒரு நாலஞ்சு பேர் தானே போட்டுக்கிறீங்க. நீங்க ஜாதி பேரை பின்னாடி போடுறதே எதுக்குன்னா, என்னதுதான் வளர்த்தி நான் தான் ஊருக்குள்ள பெரிய புளுத்தின்னு காட்டுறதுக்காக தாண்டா. உன்னது எவ்வளவு நீளமானதா இருந்தாலும் சுருட்டி ஜட்டிக்குள்ள தாண்டா வச்சுக்கணும், வெளியில எடுத்து காட்டினீங்கன்னா கட் பண்ணி காக்காய்க்கு போட்டுருவோம் பாத்துங்க அப்படின்னு மிரட்டி ஒரு பயத்தை உண்டு பண்ணி தான் பேருக்கு பின்னாடி இருக்கிற ஜாதியை எடுத்தாங்க. நான் தான் ஊருக்குள்ள பெரிய மைனர் குஞ்சுன்னு காட்ட முயற்சி பண்ணோம்னா பெரிய மைனர் மட்டும்தான் இருப்பாரு, அவருக்கு குஞ்சு இருக்காதுன்னு அன்னைக்கு அவங்க கிரியேட் பண்ண அந்த பயம்தான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் எவனும் அவன் பேருக்கு பின்னாடி ஜாதியை போடுறதே இல்லை. இதெல்லாம் என்ன சட்டம் போட்டா நடந்தது? அன்பால மென்மையாக தான் திருத்தப்பட்டாங்க. இந்த மாதிரியே இந்த எச்ச இலையில படுத்து உருள்ற இந்த எச்ச கலைகளையெல்லாம் மென்மையா அன்பால திருத்துறதுக்கெல்லாம் பல வழிகள் இருக்குது. எச்ச இலையில படுத்து உருள்ற அந்த மிச்ச சொச்சத்துக்கிட்ட எல்லாம் போய் அடே தற்குறி முண்டங்களா, அங்க பாருங்கடா எத்தனை நாய்கள் காத்துக்கிட்டு இருக்குதுன்னு. நீங்க படுத்து உருண்டதுக்கு அப்புறம் அந்த இலையை நக்கிறதுக்காக எத்தனை நாய்கள் வெறியோட காத்துக்கிட்டு இருக்குதுன்னு பாருங்க. நீங்களாவது உங்க உடம்ப மட்டும்தான் அந்த இலையோட டச் பண்றீங்க, அந்த நாய் நாக்கை போட்டு முழுசா அந்த இலையை நக்குது. அப்போ யாருக்கு அதிக புண்ணியம் கிடைக்கும், யாருக்கு அதிக பலன் கிடைக்கும்? அந்த நாய்க்கு ஏதாவது பலன் கிடைச்சிருக்குதா பாரு. அதுக்கு நல்ல சோறே இது வரைக்கும் கிடைக்கல, எலும்பும் தோலுமா தான் இருக்குது. இத்தனைக்கும் நீங்களாவது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் உருள்றீங்க. அந்த நாயெல்லாம் தினமும் எச்ச இலையை தான் நக்குது. ஆனா அந்த நாயோட வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் இல்லையே. இதே இந்த நாய்க்கு மட்டும் இல்லை, இந்த நாயோட daddy dog, grand daddy dog, grand grand daddy dog எல்லாமே எச்சலையை தான் பாவம் நக்கிட்டு இருந்தது. எச்சலையை நக்கிறதுனால அம்பானி வந்து இந்த நாயை நாளைக்கு அவரோட வீட்டுக்கு பெட்டனிமலா கூட்டிட்டு போக போறாரா? அப்படியெல்லாம் ஏதாவது நடக்க போகுதா? ஏன்டா கூமிட்டைகளா இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு மென்மையா, ரொம்ப மென்மையா உண்மையை புரிய வைக்க முயற்சி பண்ணலாம். இல்லைன்னா இப்படி இலையில உருள்றதுக்கு பதிலாக மலையிலிருந்து உருண்டீங்கன்னா நாட்டில் ஜனத்தொகையாவது குறையும் அப்படின்னு கொஞ்சமே கொஞ்சமே கொஞ்சம் கடுமையா பேசி பார்க்கலாம். இல்லைன்னா நமக்கெல்லாம் சாஸ்திர சம்பிரதாயங்களை எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்கல்ல ஐயர்கள், இந்த இலையில சாப்பிட்ற இந்த பழக்க வழக்கத்தையே கண்டுபிடிச்ச ஐயர்வாள்கள் இருக்கிறாள்ல, அவாலாம் என்னைக்காவது இப்படி எச்ச இலையில படுத்து உருண்டு நீங்க யாராவது பார்த்துருக்கிறீங்களா? அவாலாம் எப்படி கரெக்டா தின்னு முடிச்ச உடனே இலையை சுருட்டி தூர எறிஞ்சிட்டு அடுத்த வேலையை பார்க்க போறாளோ அந்த மாதிரி நாம போனாதாண்டா அவ மாதிரியே நாமளும் மேல் ஜாதிக்காரனா மாற முடியும் அப்படின்னு உண்மையை ஓங்கி ஒரு அறை விட்டு கூட சொல்லலாம். இந்த மாதிரி பக்குவமா, ரொம்ப பக்குவமா இந்த பைத்தியங்களுக்கெல்லாம் உண்மையை எடுத்து சொல்றதுக்கு பல வழிகள் இருக்குது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறதுனால தான் கோர்ட்டு தீர்ப்பு இப்படி வந்திருக்குது. அதாவது இப்படி இந்த எச்ச இலையில படுத்து உருள்றதுங்கிறது அவங்களோட அடிப்படை உரிமை, அவங்க மத வழிபாடு சம்பந்தப்பட்டது, அதுல தலையிடுறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாதுன்னு இத்தோட நிப்பாட்டிக்கிட்டாங்க. இதுவே இந்த தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல வந்திருந்ததுன்னா அவ்வளவுதான், மானே தேனே பொன்மானே அன்பே ஆறுயிரேன்னு இன்னும் ஆயிரம் ஆயிரம் பிட்டுகளை சேர்த்து போட்டு விட்டுருப்பாங்க. அதே இந்த எச்ச இலையில படுத்து உருள்றதுங்கிறதெல்லாம் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போன ஒரு பழக்க வழக்கம். இதையெல்லாம் எக்காரணத்தை கொண்டும் யாரும் கைவிடக்கூடாது. அப்படி கைவிட்டா அது தெய்வ குத்தமாயிரும். இப்படி பண்ணுனா அடுத்த நாளே, இப்படி பண்றவங்களுக்கு அடுத்த நாளே லாட்ரி சீட்டில் லட்ச ரூபா அடிக்கும், இமீடியட்டா இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிரும், அடுத்த வருஷமே இந்தியா வல்லரசு ஆயிரும், படிக்காமையே டாக்டர் ஆயிரலாம், பட்டாசெல்லாம் கொளுத்தாமையே வெடிக்கும்னு இன்னும் பல பிட்டுகளை சேர்த்து போட்டு விட்டுருப்பாங்க. அதே மாதிரி இந்த பைத்தியகாரத்தனத்துக்கு எதிராக பேசுற நம்மள மாதிரி ஆளுகளை எல்லாம் இதை எதிர்த்து எகத்தாளம் பேசுற நம்மள மாதிரி ஆளுகளுக்கு சாபமா விட்டு தள்ளியிருப்பாங்க. நீங்க எல்லாம் எய்ட்ஸ் வந்து தாண்டா சாக போறீங்க, புழு புழு தாண்டா சாக போறீங்க, உங்களுக்கெல்லாம் குஷ்டம் வர போகுதுடா, உங்க குடும்பமே விளங்காம போக போகுதுடா, உங்க சந்ததியே விளங்காதுடான்னு ஆயிரக்கணக்கான சாபங்களை அப்படியே அள்ளி தெளிச்சிருப்பாங்க. நல்ல வேலை இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா போச்சு, நாம இப்போ பிறந்து தொலைச்சோம், தப்பிச்சோம். மற்றபடி இந்த டோட்டல் மேட்டர்லயே என்ன மிரட்டுற விஷயம் என்னன்னா, இந்த உரிமைக்காக ஒருத்தர் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாரு பாருங்க. உண்மையிலேயே அது மிரட்சியாக தான் இருக்குது. தம்பி, நீங்க வாழ்ற அந்த சமகாலத்துல நானும் வாழ்றேன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே பெருமையாக தான் இருக்குது. நெம்ப நெம்ப பெருமையாக தான் இருக்குது. உங்களை மாதிரியான உரிமை மீட்பு போராளிகள்லாம் இருக்கிற வரைக்கும் சீமான் மாதிரியான கோமாளிகளுக்கெல்லாம் கொண்டாட்டம் தான். தமிழர்கள்லாம் கம்பியை எடுத்து எதுக்கு கடவாயில சொருகிக்கிறாங்கன்னா, அது போர்ல காயம் பட்டா அந்த வலி எப்படி இருக்கும்னு ஏர்லியரா டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அவ்வளவுதான். நம்ம ஆளுங்க பண்ற எல்லாமே சயின்ஸ் தான். சயின்ஸுக்கு சயின்ஸுன்னு பேர் வச்சதே நம்ம ஆளுங்க தான். மேக்ஸ் டீச்சருக்கே சயின்ஸ் சொல்லி கொடுத்தவனுங்க நம்ம ஆளுங்க அப்படின்னு பேசுற சீமானியர்களுக்கெல்லாம் உங்களை மாதிரியான உரிமை மீட்பு போராளிகள்லாம் இருக்கிற வரைக்கும் கொண்டாட்டம் தான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.